NamMedia சார்பாக CHAKKARAPALLI MILLATH NAGAR ஜமாத் சபையை இப்பொழுது நாம் சந்திக்கிறோம். CHAKKARAPALLI மில்லத் நகனுடைய ஜமாத் சபை நிர்வாகிகள் இப்பொழுது நம்முடன் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் தங்களை தற்பொழுது அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். தாங்கள் எந்த பொறுப்பில் இருக்கீங்க, எவ்வளவு நாளாக இருக்கீங்க?
நம்ம மீடியா அதுக்காக நாங்கள் வந்து மில்லத் நகர் கிராம நல்வாழ்வு கமிட்டி சார்பாக நாங்கள் இப்பொழுது எங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறோம். இந்த மில்லத் நகர் நல்வாழ்வு கமிட்டிக்கு செயலாளராக ஏ நூர்மாகிய நான் உள்ளேன். அடுத்ததாக தலைவராக கே எம் ஜின்னா அவர்களும், அதுக்கடுத்தாக நிர்வாக உறுப்பினர்களாக முகமது ஷரீப் அவர்களும், நிர்வாக உறுப்பினர்களாக ஏஎஸ் ஜின்னா அவர்களும், அலுவலக பார்வையாளராக அப்துல் ஜப்பார் அவர்களும் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்.
தங்களுடைய இந்த அறிமுகத்திற்கு நன்றி. அதாவது தற்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் இஸ்லாமிய அமைப்புகளில் பலவிதமான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பலவிதமான பிரிவுகளாகவும் மக்கள் பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய CHAKKARAPALLI MILLATH NAGAR ச நல்லொழுக்க ஜமாத் சபைக்கும் மற்ற இயக்கத்தினரால் ஏதேனும் தொந்தரவுகள், ஏதேனும் பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுகிறதா? அது போன்ற பிரச்சனைகளை தாங்கள் எப்படி சமாளிக்கிறீர்கள்?
சொல்லுங்க நீங்கள்.
இப்போ தௌஹீதுங்கிறாங்க தௌஹீதுங்கிறாங்க அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பாட்டுக்கு வராங்க, அவங்க தொழுதுட்டு போயிடுறாங்க. நம்ம பள்ளியாசலில் வந்து எந்த பிரச்சனையும் அவங்க வச்சுக்கிறது இல்லை, போகிறதில்ல. அவங்க கொள்கைப்படி சொல்லுறாங்க, அதோடு அவங்க போயிடுறாங்க. அதுக்காக வேண்டி அவங்களுக்கு நமக்கும் எந்த பிரச்சனையும் எதுவும் கிடையாது. ஏன்னா பக்கத்தில் பள்ளியாசல் இருக்குது. அவங்களுக்குன்னு தனி கல்யாணம் கல்யாணம்னா அவங்க தனி தப்தர் வச்சு அவங்க எழுதிக்கிறாங்க, போய்க்கிறாங்க. அதே மாதிரி மவுத்துன்னா அவங்களுக்குன்னு இப்போ பக்கத்துலேயே இருக்க சாதிக் நகரில் அவங்க அதே பார்த்துக்கிறாங்க. இப்போ எங்கள் உறவு முறை மில்லத்து நகரில் உள்ளவங்க ஒரு சில பேர் இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வருவாங்க, அவங்கவுங்க கோட்பாடு படி தொழுதுட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. எங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
தௌஹீதுங்கிற ஒரு அமைப்பு நம்ம முஸ்லீம் மத்தியில் பரவலாக இருந்துகிட்ருக்கு. இந்த தௌஹீதினுடைய குறிக்கோள் அவங்களுடைய குறிக்கோள், அதாவது மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க லக்கும் தீனுக்கும் வலியுதீன்னு சொல்லி, அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கும் தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இருக்கிறாப்புல. அதே போல் அவர்களுடைய வழிமுறை தௌஹீதுங்களுடைய வழிமுறை தெரியும், சுன்னத்து ஜமாத்தினுடைய வழிமுறை தனி. அதாவது இப்போ குறிப்பாக ஒரு டாக்டர் இருக்கிறாங்க, டாக்டர் தான் பேர், அதாவது தலைக்காக ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க, உடலுக்காக ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க. இப்படி ஒரு மா டாக்டர்கள்லேயே ஒரு படிப்பு அவனுடைய தன்மைகள்லாம் மாறிட்டு இருக்குல்ல, அது போல் வந்து அவங்களுடைய வந்து நம்ம சுன்னத்து ஜமாத்துங்கிறப்ப சுன்னத்து ஜமாத்தினுடைய வழிமுறை, தௌஹீத் ஜமாத்துங்கிறப்ப தௌஹீத் ஜமாத்தினுடைய வழிமுறை. எல்லாரும் சொல்கிறது அல்லாஹ் தான், ஒருவனை தான் நம்ம கடைபிடிக்கிறோம். அதனால் வந்து எல்லாரும் நம்ம சமமாக தான் பழகிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நல்லபடியாக இருந்துகிட்டு இருக்குது. அது ஒன்றும் வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய் வாய்ப்பு இல்லை.
மிக்க நன்றி. இந்த சக்கராப்பள்ளியினுடைய இந்த மில்லத் நகர் கொண்டு ஒரு தொழில் தன்மை அப்படிங்கிறதுல ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு நிலைப்பாடை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த தொழில் தன்மை அப்படிங்கிறதுல பாய் தொழில் அப்படிங்கிறது வந்து மிகவும் எல்லோராலும் இந்த தமிழ்நாடு அளவில் எல்லோராலும் இப்போ ரொம்ப பிரபலமாக பேசக்கூட பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த பாய் தொழில் பற்றி ஏதேனும் தங்கள் விளக்கம் தருங்கள்.
பாய்த்தொழில் பாய்த்தொழில் ஒரு காலத்தில் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக தான் இருந்தது. ஆனால் இப்போது யாரும் அதை நாங்கள் செய்கிற செய்வ எல்லாம் அதை விட்டு அவர் நிறைய அதில் மாறிவிட்டார்கள். அது அந்த தொழிலை விட்டு எல்லாம் மாறிவிட்டார்கள். இப்போதைக்கு ஒரு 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 பத்து பேருக்குள்ளே தான் அந்த தொழில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது பாக்கி யாரும் இங்கே வந்து செய்கிறதா எங்களுக்கு தெரியலை. அது எவ்வளோ இந்த ஊரே முதல்ல ஒரு நேரத்தில் பாய் தொழிலே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த இதெல்லாம் மாறி போச்சு. மாறி போய் இப்போ வேறு வேறு தொழிலில் வேறு வேறு பிஸ்னஸுக்கு போயிட்டாங்க. அதனால் அந்த பாய் தொழிலுக்கு இப்போ இங்கே வேலை இல்லை. இங்கே அவ்வளோ இல்லை, அவ்வளோ இல்லை இங்கே.
இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பம் உள்ள ஒரு ஜமாத் முறைங்க. எல்லா வீட்லேயும் வீட்டுக்கு ரெண்டு பாய் போட்டுருவாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே வீட்டுக்கு ரெண்டு பாய் போட்டுருவாங்க. வெறும் பாய் தொழில் தான். வெளிநாடுலாம் ஏற்றுமதி பண்ணிச்சு, வெளியூர் ஏற்றுமதி பண்ணிச்சு. அவ்வளோ பெரிய தொழிற்சாலையாக இருந்தது. ஆனால் மிஷின் இல்லாத ஒரு தொழில், கைத்தொழில் அவ்வளோ ஃபேமஸாக இருந்தது. இப்போ கை இந்த மிஷின்லாம் வந்த பிறகு இந்த சிதம்பரம், இதே மாதிரி சீர்காழி, இதே மாதிரி வந்த பிறகு இங்கேயும் பாய் தொழில் நசிஞ்சு போச்சு. அந்த கோரை நார் இதெல்லாம் கிடைக்கிறது இது போச்சு. அது மாதிரி நம்ம பிள்ளை பிள்ளைகளும் அதே மாதிரி வெளிநாடு போயிடுச்சுங்க. எல்லாம் வெளிநாடு போன கையோட அந்த தொழிலெலாம் இதெல்லாம் ஏதோ பத்து இருபது பேர் போ போடுறாங்க ஒரு சின்ன இது மட்டும். ஆனால் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதே கிடைக்கிறது இல்லை நாட்டு பாய்ங்க. அதான் வேறு ஒன்றும்.
ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் அதிகமான அளவில் வந்து வீடு தவறாமல் நெசவு இருந்துச்சு. அதை வச்சு தான் வந்து இது பாய் நகர்னு ஒரு பேர்லேயே தேர்வு இதாக இருந்தது. அதிகமான அளவு பாய்களும் இங்கே விற்பனை தயார் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. தற்சமயம் வந்து கோரை மற்றது நார் பொருள் அதனுடைய பொருள்கள்லாம் வந்து விலைவாசி கூடி போச்சு. அதே நேரத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டு போச்சு. ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல தான் அந்த விவசாயம் கோரைகள் செய்யப்படுகிறது. அதே வந்து மிஷின் மூலியமாக தயார் பண்ணுறதுனால இங்கே வந்து அந்த மிஷின் போடுறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் பிள்ளைகள்லாம் படித்ததுனால மற்ற இப்போ உள்ள தற்ச தற்காலிகமாக உள்ள நேரங்களில் பார்க்குறப்ப அதை வந்து செயல்படுத்துறதுக்கு ஆளுகள் இல்லை. பழைய ஆளுகள் மட்டும்தான் அந்த பாய்களை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ayyampettai நார்பாயின்னா அது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. கொள்ளிடம் இந்த மாதிரி ஊர்களில் வந்து பார்க்குறப்ப அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க, கோரை உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்க அதே மிஷின் மூலியமாக தயார் பண்ணி அதிக அளவில் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது அந்த மாதிரி வந்து உற்பத்தி குறைஞ்சி போச்சு. வெளிலேருந்து நம்ம வரவழைச்சு இங்கே பாய் கடைக்கு பாய் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ தற்சமயம்.
இந்த பாய் தொழில் அப்படிங்கிறது வந்து பிரதானமான ஒரு தொழிலாக இந்த இடத்துல இருந்தும் இந்த தொழில் முறை முன்னேற்றத்துக்கு தங்களால் இந்த சக்கராப்பள்ளியுடைய மில்லத் நகர் மறு நலவாழ்வு சார்பாக ஏதாவது ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய அளவில் ஏதாவது ஒரு வழிவகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? அதாவது புதிய வகையில் தொழிலை மாற்றி செய்வதற்குண்டான வழிவகை ஏதாவது மில்லத் நகர் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறதா தொழில்துறையில்?
இப்போ உள்ள சூழ்நிலையில் அந்த மாதிரி இந்த தொழிலில் வந்து அவ்வளோ அவ்வளோ செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த தொழிலை விட்டு எல்லாம் நிறைய ரொம்ப விலகி போயிட்டாங்க. அதுக்காக அதனால் அந்த தொழிலில் நம்மளுக்கு ஈடுபடுறதுக்கு உள்ள இங்கே இட வசதி போக்குவரத்துலாம் எங்ககிட்ட இப்போதைக்கு தற்போது இல்லை. ரெண்டாவது கோரை கோரை நூல் கிடைக்கிறதெல்லாம் இங்கே சிரமமாக இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் வாங்கக்கூடிய பொருளாக தான் இருக்குது. அவங்க சீர்காழியில் செய்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க உற்பத்தியே செய்கிறாங்க கோரையை. அவங்க ஒரு தோட்டம் வச்சு உற்பத்தி செய்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து இங்கே செய்யக்கூடிய பக்குவம்லாம் இல்லை இங்கே. அதனால் அதில் பாய் தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேண்டிய நம்ம வாய்ப்பு இல்லை இங்கே. அதனால் அந்த கேள்வி.
மிக்க நன்றி.
இவங்க எங்கள் செயலாளர் இருக்காங்களா, இவங்க முயற்சியில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே பள்ளிவாசலில் இவங்க சொந்த முதல்ல போட்டு ஒரு சொசைட்டி கணக்காக வைக்கலான்ட்டு ஆர்வத்தோட ஒரு பெரிய லெவலில் ஒரு ரெண்டு லோடு கோரை, அதுக்குள்ளே நார் எல்லாத்தையும் கொடுத்து வசூல் பண்ணணும். அது அதாவது ஒரு கோரையெல்லாம் கொடுத்துட்றது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி அதை இது பண்ணுறாப்புல கூட்டுறவு சொசைட்டி கணக்காக வச்சுருந்தாங்க, எந்த லாபமும் எதிர்பார்க்காம. ஆனால் அது நடைமுறைக்கு ஒத்து வரல. அதனால் அது தற்போது இதாகிடுச்சு. கவர்மெண்டில் எவ்வளோ இது பண்ணாலும் சரி தான், எந்த ஆட்சி வந்தாலும் இந்த விவசாயத்துக்கு, இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு சிறு தொழிலுக்கு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. நாங்களும் கலெக்டர், நான் அஞ்சு வருஷம் துணைத் தலைவராக இருந்திருக்கேன், ஊராட்சி மன்ற தலைவராக துணைத் தலைவராக இருந்திருக்கேன், அஞ்சு வருஷம் கவுன்சிலராக இருந்திருக்கேன் papanasam ஒன்று. நாங்களும் எவனுக்காக க கலெக்டர்கிட்டலாம் மனு கொடுத்துறோம். ஆனால் சிறுபான்மைக்கு உள்ள ஒரு தொழில் செய்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்களே ஒழிய, நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எதுவும் கிடைக்கல. எங்கள் பையனும் எவ்வளோ பேர், ஒரு நூறு பையனுங்க இன்றைக்கி பட்டதாரி இருக்காங்க. எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஒரு பையனும் கூட வேலை கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதான்
சமீபத்தில் ஏற்பட்ட இந்த கஜா புயலில் வந்து தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் எல்லா மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் நம்ம த குறிப்பாக நம்ம தஞ்சை மாவட்டமும் ஒன்று. இந்த தஞ்சை மாவட்டத்தில் CHakkarapalli மில்லத்து நகரில் ஏதேனும் இந்த புயலினால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டதா? அந்த பாதிப்புகளுக்கு ஏதேனும் இந்த MILLATH NAGAR நலவாழ்வு சார்பாக ஏதேனும் உதவிகள் செய்யப்பட்டதா என்பதை தெரிவி தெரிவிக்க வேண்டுகிறோம்.
காஜா புயல்னால இந்த பகுதியில் வந்து எதுவும் பாதிப்பு நம்ம பகுதியில் இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட பட்டவங்களுக்காக உதவிகரமாக நம்ம வந்து ஆரம்ப காலத்திலேயே வந்து புயல் அடித்த ரெண்டு மூணு நாள்களையே நாங்கள் இங்கேருந்து வந்து அதுக்குள்ள புயல் நிவாரணமாக ஒரு முந்நூறு கிலோ அரிசி ஒரு நூறு பாக்கெட்டாக போட்டு மூணு கிலோ வீதம் நூறு பாக்கெட் போட்டு, அதுவும் இல்லாமல் ஒரு ஐநூறு சாப்பாடு பொட்டலங்கள் வெஜிடபிள் பிரியாணி இது போட்டு, மறுபடியும் வந்து ஒரு முந்நூறு பிரெட்டு இதையெல்லாம் கொண்டு போய் நாங்கள் இங்கேருந்து நம்ம ஜமாத்து சார்பாக கொண்டு போய் முத்துப்பேட்டை ஏரியாவில் வந்து சாப்பாடுகள் அந்த நம்ம அப்துல் ரஹ்மான் எம்பி அவர்கள் மூலியமாக அவங்க வச்சிருந்த ஆள்களுக்கு சில பேர்த்துக்கு ஒரு நூறு பொட்டணம் அளவுக்கு அந்த இடத்துல கொடுத்துவிட்டு, மறுபடி புயல் பாதிப்பு உள்ள இடமான புயல் காப்பகத்தில் போய் சுமார் ஒரு முந்நூறு பேருக்கு சாப்பாடுகள் வாங்கி அங்கே இது பண்ணிட்டு வந்தோம். அந்த தங்கி இருக்கிறவங்களுக்கு முந்நூறு பொட்டணங்கள் சாப்பாடு வழங்கப்பட்டது. மீதி அந்த பகுதியிலே உள்ள ஏழை மக்களுக்கு இருந்த பொட்டணங்களை வழங்கிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் திரும்ப வருகிற போது முத்துப்பேட்டை அதிராம்பட்டினத்துக்கு இடையில ரோட்டிலே உள்ள ஜனங்கள் கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த முந்நூறு பிரெட்டுகளையும் கொடுத்துவிட்டு நாங்கள் அந்த ஜமாத்து மூலியமாக அதை செயல்படுத்திட்டு வந்தோம். அது இவங்க தலைவர் வந்து இருந்து சிறப்பாக நடத்தினாப்புல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில்.
குறிப்பாக வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாகின்ற போது அது எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களாலும் நம்ம வந்து பொதுவாக உதவுறதுங்கிறது வந்து இயற்கையாக உள்ள ஒரு குணம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த பாய் தொழில் இங்கே சிறப்பாக நடைபெற்றது என்று நம்முடைய செயலாளர் சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மில்லத் நகரை சார்ந்த நம்முடைய ஏழை இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அந்த முன் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த CHAKKARAPALLI MILLATH NAGAR நலவாழ்வு சங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது? இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக விளக்கம் சொல்லுங்கள்.
முன்னேற்றம் என்னன்னா, படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல. இப்போ நாங்கள் பைத்ரூமா வச்சுருக்கோம். தற்காலிகமாக இப்போ ச ஒரு நான் ரெண்டு மூணு வருஷத்தில் நாங்கள் ஏற்பாடு பண்ணி பிள்ளைங்க வெளிநாடு போனால் முப்பதினாயிரம் நாற்பதனாயிரம் வட்டியில்லா கடனாக கொடுத்து பிள்ளைங்களை அனுப்புகிறோம். அவங்க திருப்பி அனுப்பிடுறாங்க. நாங்கள் அதை வாங்கி அதே மாதிரி குமர் காரியத்துக்கு செய்கிறோம். நல்வாழ்வு கமிட்டி சார்பாக ரொம்ப ஏழையான பிள்ளைங்க வைத்தியத்துக்கு போகணுன்னா இலவசமாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கமிட்டியில் தீர்மானம் போட்டு அதை நாங்கள் கொடுக்குறோம். என்ன படித்த பிள்ளைங்க இருக்குது, யாருக்குமே வேலை கிடைக்கல. அதோடைய ஒரு தாக்கம் தான் இப்போ கோழி கடையிலையும் மீன் கடையிலையும் மாட்டுக்கறி கடையிலையும் ஆட்டுக்கறி கடையிலையுமா இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சா பிள்ளைங்கள்லாம் அதில் போய் நல்ல வாழ்க்கையெல்லாம் இதாயிரும். ஏன்னா சமீப காலமாக வெளிநாடுலாம் இப்போ திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் வந்தால் என்ன செய்ய போகுதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இதே மாதிரி அரசாங்கம் வந்து இப்போ டெய்லி இந்த வாட்ஸ்அப்லாம் கொடுக்குது, பத்து லட்சம் கொடுக்குறோம், மோடி இதில் ஒரு கோடி ரூபா வரைக்கும் லோனு கொடுக்குறோன்ட்டு. ஆனால் பேங்க்கில் அடங்க போய் இன்னும் எங்களுக்கு அதோட பிற இதெல்லாம் வரலைங்க, ஆ கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அந்த பேங்கில் இந்த ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் படித்த பட்டதாரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் பண உதவி பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா நல்ல தொழில் செய்வாங்க. ஒரு காரு டிரைவராவோ காராவோ இல்லை வேறு நல்ல தொழிற்சாலையை வச்சு நடத்துகிறதுக்கோ, நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டாக சேர்ந்து ந தொழிற்சாலையை வச்சு நடத்துகிறதுக்கோ எல்லாம் ஏற்பாடு செய்யுங்க. இந்த கவர்மெண்டில் கொஞ்சம் பணம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஏழை எளியருடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த நம்முடைய CHAKKARAPALLI MILLATH NAGAR நலவாழ்வு சங்கம் சார்பாக ஒரு குறிப்பிட்ட தொகைகள் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்றீங்க. இந்த தொகைகளுக்கான வருமானம் எப்படி உள்ளது? அதாவது இது வந்து அன்பளிப்பாக பெற்று செய்கிறீர்களா, இல்லை இந்த CHAKKARAPALLI MILLATH NAGAR நலவாழ்வு சங்கத்திற்கென்று ஏதேனும் ஒரு வருமானம் வரக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இது இருக்குதா? இது எதை வச்சு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் உதவி செய்ய முன் வரீங்க?
அது இந்த பைத்துல் மால்ங்கிறது நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பிச்சதில் குறிப்பிட்ட சில பேர் அவங்களாம் வந்து தானாக வந்து பொருளுதவி இது பண உதவி செஞ்சு சிறப்பான முறையில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு முன்னேற்றமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு வருஷமாக ஒரு முன்னேற்றமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதிலே வர்றவங்க சில பேர் கேட்குறாங்க, கேட்டுட்டு அவங்களாம் தானாக கொடுக்குறாங்க. வெளியில் உள்ளவங்களும் சில பேர் கேட்டுட்டு இது ஏழைகள் ஜாஸ்தி உள்ள இடமா இருக்குது, அவங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பை செஞ்சு கொடுக்கணுங்கிறக்காக அவங்களும் கொண்டாந்து இந்த பைதுல் மாலுக்காக நிதி கொடுக்குறாங்க. அந்த நிதியை வச்சு வட்டி இல்லா கடனாக படித்த பிள்ளைகளுக்கு, சின்ன வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு முப்பது ரூபா அளவுக்கு கொடுத்து அவங்கள வந்து இது ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. வெளியில் வெறும் எங்கேயும் கடன் வாங்காத அளவில், வட்டிக்கு கடன் வாங்காத அளவில் அவங்க வந்து அந்த வியாபாரத்தை செஞ்சு, அல்லது அவங்க தொழில்துறை மூலியமாக வேறு சில்லறை வியாபாரிகள் மூலமாக செஞ்சு அந்த பணத்தை வந்து ஒரு மூணு மாதம் அளவில் கொண்டாந்து திரும்பி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பான முறையில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை வச்சு தான் மற்ற ப பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் கொஞ்சம் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இது மாதிரி வட்டி இல்லாத கடன்கள் நீங்கள் இந்த CHAKKARAPALLI MILLATH NAGAR நலவாழ்வு சங்கம் சார்பாக கொடுக்குறீங்க.
மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்துவதற்குண்டான ஆலோசனைகள் ஏதாவது நம்முடைய ஜமாத் சபை சார்பாக ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கிறீர்களா? இந்த திட்டத்தை மென்மேலும் பெரிய அளவில் கொண்டு வந்து நம்முடைய சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்கள் அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்ய என்ன மாதிரியான எதிர்காலத்தில் என்ன மாதிரியான திட்டங்கள் நீங்கள் கொண்டு வரீங்க?
கேட்குறது வந்து இந்த ஜமாத்தில் ஜமாத்து சம்மந்த ஜமாத்தில் தான் நம்ம செய்யணும். சுற்று வட்டாரம்னாக்கா எல்லா சுற்று வட்டாரத்துக்கும் நம்ம இது செய்யறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ஜமாத்தில் உள்ளவங்களுக்கு தான் இந்த பைத்துல் மால் நம்ம உபயோகப்படுத்த முடியும். மற்ற வெளியில் உள்ளவங்களுக்கு, அங்கே உள்ளவங்க இங்கே உள்ளவங்களாம் இங்கே செய்யறதுக்கு உள்ள வாய்ப்பு இங்கே இல்லை. அந்த அளவுக்கு உள்ள பெரிய பண்டும் இல்லை. ஆனால் இங்கே ஜமாத்தில் உள்ள பிள்ளைகிட்டலாம் நாங்கள் சொல்லியிருக்கோம், இதுக்கு இப்போ எங்களுக்கு இந்த இது பத்தலை, எங்களுக்கு இந்த பணம் பத்தலை, நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தாக்க அதை கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கு, ஜமாத்தில் உள்ள விரிவுபடுத்துறதுக்கு தான் முடியும். ஒழிச்சு ரொம்ப கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு விரிவுபடுத்துகிற அளவுக்கு இங்கே ஒன்றும் பண்டு இல்லை. இருக்கிறத வச்சு நாங்கள் அப்படியே கொடுத்துக்கிட்டு வாங்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த அளவுக்கு தான் இருக்குது. வேணா விரிவுபடுத்தணும்னா ரொம்ப விரிவுபடுத்துறது அளவுக்கு இல்லை. ஒவ்வொரு ஜமாத்துலேயும் அவங்கவுங்க பை பைத்துல் மால் வச்சுருக்காங்க, அங்கங்கே அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த நம்மளுக்கு இங்கே உள்ளவங்களுக்கு செஞ்சாவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மில்லத் நகரை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் நம்முடைய குடும்பங்கள்லாம் பிரிந்து சொந்த பந்தத்தை எல்லாம் பிரிந்து அயல்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊதியத்திலிருந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்கள் தர வேண்டும் என்று ஏதாவது ஒரு கட்டாயம் எதுவும் உண்டா? அதாவது ஒரு மாதத்திற்கு இவ்வளவு ரூபாய் நீங்கள் ஜமாத்தினுடைய நிர்வாகத்திற்காக இந்த பைத்துல் மாலுக்கு தர வேண்டும் என்று ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்திருக்கீங்களா? அந்த கோரிக்கை இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் நம்முடைய திட்டங்களை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி கொஞ்சம் தெரிவு கொடுத்துங்க.
இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு திட்டமெல்லாம் இல்லை. யாரையும் கட்டாயப்படுத்தி வாங்கணும்னு ஒரு இது இல்லை. அவர்களாகவே வந்து என்னுடைய பலனை அனு தெரிஞ்சுக்கிட்டு முக்கிய முக்கியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பணம் பொருளாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மேலும் மேலும் சிறப்பான முறையில் கொண்டு போகிறதுக்காக பலரையும் பார்த்து நாங்கள் ஜமாத்து நிர்வாக ஜமா ஜமாத்தில் உள்ளவங்களை மட்டும், இந்த மில்லத்து ஜமாத்தில் உள்ளவங்களை மட்டும்தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் போய் நாங்கள் இதுக்காக வசூல் பண்ணல. அந்த மாதிரி சில பேர் இது இதனுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் வெளியில் உள்ளவங்களே தானாகவே கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை வச்சு தான் நம்ம இப்போ நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லபடியாக இருக்கு.
சமீபத்தில் நடந்த போன வருஷம் நடந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநாட்டில் அதில் ஒரு கருத்து சொன்னாங்க. அதாவது ஒரு கே எம் காதமன் எம்பி இருக்காங்களா தலைவர், அவங்க வந்து இந்த பைத்துலுமா அவசியம் கட்டாயம் நடத்தணும், கொஞ்சம் ஜமாத்துக்கு ஜமாத்துக்கு நடத்தணும்னு எந்த மீட்டிங்லையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங் மாநாடு நடக்கிறப்ப அங்கே ஒரு முக்கியஸ்தர் வந்து அவங்க அவங்க வந்து பேசுனாங்க. நீங்கள் ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ நீங்கள் ஒரு ஜமாத்தில் வச்சுருந்தா நாங்கள் ஒரு இருபது லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுப்போம், அதனால மென்மேலும் இது பைத்துல் மால் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நாங்கள் இவங்கெல்லாம் மாநாடு போயிருந்தோம். அப்போ இவங்க செஞ்ச ஏற்பாடு தான் அந்த ஏற்பாடு தான் இப்போ மறுபடியும் அதில் அந்த ஏற்பாடு பண்ணி வந்ததுலேருந்து நாங்கள் அந்த பைத்துல் மால், அதுக்கு முன்னே இல்லைங்க. அந்த மாநாட்டுக்கு போயிட்டு வந்து அவர் சொன்னார், எப்படியும் ஒரு பத்து லட்ச ரூபா நம்ம சேர்த்துடணும் ஃபண்டில், சேர்த்து வச்சா மேற்கொண்டு அவங்க பணம் தரேன்னு இருக்காங்க. ஒரு தலை தர ரொம்ப வசதி உள்ளவங்க தரேன்னு இருக்காங்க. அவங்க இதுக்காண்டிய ஒரு கமிட்டி இருக்குது, அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க கொஞ்சம் கூட பணம் தரேன்னு இருக்காங்க. அதையும் வச்சு நாங்கள் சிறப்பாக செய்வோம்.
சக்கராப்பள்ளியை பொறுத்தளவு முஸ்லீம் பரிபாலனா ஜமாத் சபை அப்படிங்கிறதும் நம்ம அறிந்த ஒரு விஷயம். மில்லத் நகர் நலவாழ்வு சங்கம் அப்படிங்கிற ஒரு சபையும் ஜமாத் சபையும் இருக்கிறது. ரெண்டு ஜமாத் சபைக்கும் சம அந்த ச ஜமாத் சபையை சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பு, அவருடைய உதவிகள் இதெல்லாம் எப்படி உங்களுக்கு இருக்குது? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த CHAKKARAPalli ஜமாத்துக்கும் நம்ம மில்லத்துன ஜமாத்துக்கும் சிறந்த ஒரு மன ஒற்றுமையோடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு எல்லாருமே இது பூரா. அதே நேரத்தில் வந்து ஒரு சிலர் யாராவது ஜமாத்தில் உள்ளவங்க வேறு யாராவது நிர்வாகத்தில் இல்லாதவங்க எல்லா சில பேர் ஏதாவது தப்பான ஒரு கருத்துக்களை சொல்லலாம் கொள்ளலாம் அந்த மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நம்ம பெருசுப்படுத்துறதில்லை. நம்ம வந்து சமுதாயம் வேணும், நம்ம மக்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துலேயே தான் நம்ம வந்து இதை செயல்பட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம கவலைப்படுறதுக்கு இல்லை, ஆள் இல்லை. தவறாக பேசுகிறத பற்றி கவலைப்படுறதுக்கு ஆள் இல்லை. அதே நேரத்தில் மற்ற குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் அங்கேருந்து ஊர்வலம் வந்துச்சுன்னா இங்கே சிறப்பாக நடத்தி கொடுக்குறோம், இங்கேருந்து ஊர்வலம் போனால் அங்கே சிறப்பாக நடத்தி கொடுக்குறாங்க. இந்த வகையில் எல்லா வகையிலையும் ஒத்து தான் இருந்துகிட்டு இருக்கு. கட்சி சார்பிலையோ அல்லது சமுதாயத்தினுடைய செயல்பாடுகளையோ எல்லாத்துலேயும் ஒத்து இருந்துக்கணும். இப்போ கிரீன் கிரசன்ட்டுன்னு ஒரு இது அமைப்பை ஏற்படுத்தி அந்த ஸ்கூலை வந்து உயர்நிலை பள்ளி ஆக்கி அது மேலும் மேலும் சிறப்பான முறையில் செயல்படுவதற்காக ஹாஜி குலாமுதீன் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு அங்கே உள்ளவங்கெல்லாம் பெரிய அவங்களை குலாமுதீனை தலைவராக வச்சுக்கிட்டு மற்றவங்களாம் செயல்பட்டுக்கிட்டு இந்த இந்த ஸ்கூலை வந்து சிறப்பான முறை அரசு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து சிறப்பான முறையில் வந்து உயர்நிலை பள்ளியாக இருக்கு. மேற்கொண்டு வந்து அதை கல்லூரி ஆக்குறதுக்குள்ள தகுதிக்கு உள்ள வேறுபாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து எல்லாம் ஒத்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சிரமமான முறையில் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
மில்லத் நகர் நலவாழ்வு சங்கத்தினுடைய ஜமாத் சபையினுடைய தனித்தன்மை ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
மில்லத்தினுடைய ஜமாத்தினுடைய தனித்தன்மைன்னா எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், எல்லாம் சிறப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து எந்தவித பிரச்சனைகளுக்கும் எல்லாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. நல்ல ஒரு சிறப்பான முறையில் இந்த கிராமம் முன்னேறணும். MILLATH NAGAR ஜமாத்து நல்ல முன்னேற்றத்தில் செயல்படணும். படிப்பில் ஒரு ஏழை குமர்கள் காரியத்தில் இந்த மாதிரி பல வகைகளெல்லாம் நம்ம முன்னேற்றத்தோடு இருந்து யார்கிட்டையும் போய் வெளியில் இந்த ஜமாத்துலேருந்து வெளியில் போய் யாரும் உதவின்னு கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ஜமாத்து வந்து கட்டுக்கோப்பாக செயல்படுத்திக்கிட்டு வருது.
அஹ் இப்பொழுது
முக்கியமாக தனித்தன்மை நாங்கள் ரம்ஜானில் வந்து நாங்கள் ரொம்ப சிறப்பாக கஞ்சி காய்ச்சுறோம், ரொம்ப இஃப்தார்லாம் நல்லபடியாக கொடுக்குறோம். அதே நேரத்தில் கடைசி பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு நை இரவு ரெண்டு மணிக்கு தொழுவ வச்சு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் ஆகணும். இப்போ நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர் இந்த வருஷம் வந்திருக்கு. நைட்டு நோன்பு அப்படியே தொழு காமலின் தொழுவ வச்சு உடனே எல்லாத்துக்கும் நைட்டு ஒரு நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேருக்கு ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுக்கோம். ஒவ்வொருத்தவங்க ஒரு முறை செஞ்சு நல்லபடியாக செய்கிறோம். அது எல்லோரும் பாராட்ட பாராட்டுறாங்க, எல்லா ஜமாத்தும் பாராட்டுறாங்க, எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க. ஏழை பணக்காரங்கெல்லாம் இல்லை, எல்லாம் வந்து சாப்பிட்றாங்க.
மீடியாவுடைய எங்களை வந்து பேட்டி காண்றதுக்கு எங்களுடைய நாங்களுடைய எங்களுடைய செய்திகளை இங்கு உள்ள நடைமுறை செய்திகளை நாங்கள் சிறப்பான முறையில் நாங்கள் செல்ல வேண்டிய அளவுக்கு நீங்கள் திறமையான முறையில் நம்ம மீடியா செயல்பட்டு இருக்கிறது. அதை நம்ம மீடியாவுடைய நாங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சலாம்.